ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வினைக்கினமாகும் கரகரப்பிரியா ராகம் ஆதிதாளம்.
வினைக்கினமாகும் கனதிர வேடம் கெதிராகும் விழிமாத வினைக்கினமாகும் கனதிர வேடம் கெதிராகும் விழிமாத மிக பலமான தனி புகுதாது சமத்திடை போக துயர் மூடி மிக பலமான தனி புகுதாது சமத்திடை போக துயர் மூடி கனத விசாரம் திறப்பழி தோயும் கருக்குழி தோறும் கவிழாதே. கனத விசாரம் திறப்பழி தோயும் கருக்குழி தோறும் கவிழாதே. கலை புலவோ பண் படைத்திடவோதும் கழற்புகழ்வோதும் கலைதாரா. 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 குலத்திடை போய் சிலை குரகோ வஞ்சியை புணர்வாகம் புயவேளே. குலத்திடை போய் சிலை குரகோ வஞ்சியை புணர்வாகம் புயவேளே. ஒரு பெருக்கூபட கடத்தாரும் ஒரு கிழவாரும் புகை மூட. ஒரு பெருக்கூபட கடத்தாரும் ஒரு கிழவாரும் புகை மூட. சினத்தொடு தூரம் திருப்புகழ் போதும் கருத்தின சேரும் திருத்தணி மேவும் பெருமாளே. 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 கனத்த
கலை புலவோர் பண் படைத்திடவோ களர் புகழ்வோ
போதும் கலைதாரா கலை புறவோ படைத்திடவோ கழ புகழ்வோதும் கலைதாரா. திருப்புகழ் போதும் கருத்தின சேரும் திருத்தணி மேவும் பெருமாளே. திருப்புகழ் போதும் கருத்தின சேரும் திருத்தணி மேவும் பெருமாளே. திருத்தணி மேவும் பெருமாளே. திருத்தணி மேவும் பெருமாளே.
திருப்புகழ் ஓதும் கருத்தினை சேரும் திருத்தணி மேவு பெருமாளுக்கு அரஹரோகரா.
வினைக்கினமாகும் என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். வினைக்கு இனமாகும் தனத்தினர் வேள் அம்பினுக்கு எதிராகும் விழிமாதர். வினையை பெருக்குவதற்கு சம்பந்தமுள்ள கொங்கையுடையவர்கள், மன்மதனுடைய அம்புக்கு அல்லது பாணமாம் குவளை மலருக்கு ஒப்பாகும் கண்களை உடையவர் ஆகிய பொதுமகளிர் மேல் வைத்த ஆசை காரணமாக மிக பலமானம் தனில் புகுதா வெண் சமத்திடை போய் வெண்துயர் மூழ்கி, மிகவும் பலவான அவமான செயல்களிலே நுழைந்து விரும்பின கலவிப் போர்களிலே ஈடுபட்டு அல்லது கொடிய சண்டை செயல்களிலே ஈடுபட்டு கொடிதான துன்பங்களிலே மூழ்கி அனுபவித்து கனத்த விசாரம் பிறப்படி தோயும் கருக்குழிதோறும் கவிழாதே, தாங்குவதற்கு அரிய கவலையை அடைந்து பிறப்புக்கு அடிகோரும் கருக்குழிகள் தோறும் நான் கவிழாமல் பல யோனி பேதங்களிலே கருவாய் விழாமல் கலை புலவோர் பண் படைத்திட ஓதும் கழற் புகழ் ஓதும் கலைதாராய்.
கலைவல்ல புலவர்கள் சீராக ஓதியுள்ள உனது திருவடி திருப்புகழை ஓதும்படியான கலைஞானத்தை கல்வியை தந்தருளுக. புனத்திடை போய் வெம்சிலை குறவோர் வஞ்சியை புணர்வாகும் புய வேளே. வள்ளிமலையிலே உள்ள திணைப்புனத்துக்குப் போய் கொடிய வில்லேந்திய குறவர் கொடி வள்ளியை புணர்ந்த அழகிய திருப்புயம் பேரழகு வாய்ந்த வேளே. பொறுப்பு இருகூறும் பட கடல் தானும் பொறுக்கெழ வானும் புகை மூள. கிரௌஞ்சகிரி இரு கூறுபட கடலும் வற்றி போக வானமும் புகை கொள்ள சினத்தொடு சூரன் கன திணி மார்பம் திறக்க அமராடும் திரள் வேலா. கோபத்துடன் சூரனுடைய கனத்த திண்ணிய மார்பு பிளவுபட்டு திறக்க போர் செய்த வீர வேலாயுதனே, திருப்புகழ் ஓதும் கருத்தினர் சேரும் திருத்தணிமேவும் பெருமாளே. திருப்புகழ் ஓதும் கருத்துள்ள அடியார்கள் கூடுகின்ற திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பெருமாளே, கலை வல்ல புலவோர்கள் சீராக ஓதியுள்ள திருவடி திருப்புகழை ஓதும்படியான கலைஞானத்தை கல்வியை தந்தருளுக. ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அருணகிரியார் கூறிய இந்த கருத்து பொய்யாகாதபடி ஆண்டுதோறும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியில் திருப்புகழ் அடியார்கள் பெரும் கூட்டமாக திருத்தணிகையிலே கூடி திருப்புகழ் ஓதி தணிகேசனை பணிகின்றார்கள்.
ஓம் சரவண பவ.